நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது வேலை வழிகாட்டி சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வேலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த கிராம உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் லாஸ்ட் டேட்டு. வேலூர் தாலுகாவில் கீழே லிங்க் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன் வீடியோ கீழே. அது மாதிரி டெலிகிராம் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய தொகுதியெல்லாம் பார்த்துக்குங்க. வேலூர் தாலுகா, காட்பாடி தாலுகா, குடியாத்தம் தாலுகா, அணைக்கட்டு தாலுகா, கேவி குப்பம் தாலுகா, இந்த தாலுகாக்கெல்லாம் உங்கள் தாலுகாவில் வேக்கன்சி இருக்கா அப்படிங்கிறத பார்த்து ரீட் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கவனமாக ஃபில் பண்ணுங்கள். இதோட ஒரு கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், சரிங்களா? அந்த கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா மெசேஜ் பண்ணுங்கள். நான் என்ன டீட்டெயில்ஸ் இது பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்லிடுறேன். டிரைவிங் லைசன்ஸ் கண்டிப்பாக வச்சுருங்க. வேறு அடிஷ்னல் ஏதாவது ஸ்கில் இருந்தால் அதை வச்சுருங்க. அதுக்கு தான் அந்த கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் இருந்தால் வச்சுருங்க, சரிங்களா? இது கூடிய விரைவில் வந்து நம்ம வந்து கிளாஸ் வந்து எடுப்போம். நீங்கள் வந்து யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணிங்க. கூடிய விரைவில் நாளைக்கே இந்த அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுத்து போட்டுருங்க, போடாதவங்க.